இப்போ தான் புதுப்பிச்சிருக்கு. இது கட்டியிருக்காங்க.
எப்படி கட்டியிருக்காங்க?
அது எத்தனை வருஷமாக கட்டினாங்களோ தெரியல.
எத்தனை வருஷமாக கட்டினாங்க?
இவ்வளோ பெருசு.
எவ்வளோ அவ்வளோ பெருசா அண்ணாந்து பிடிச்சாலும் தூக்க முடியாது.
மதுரை
ஆ,
மதுரை மீனாட்சியை விட தாண்டன கோயிலாக இருக்கும். இது மண்டபம் இருக்கும்.
நான் எந்த கோயிலுமே இது வரைக்கும் பார்க்கல. மதுரை மீனாட்சி பார்த்துருக்கீங்க நீங்கள்.
இது தென்காசி தான். தென்காசி தான். இந்த தென்காசி.
நான் எந்த கோயிலையும் இன்னும் பார்க்கல.
தென்காசி காசி விஸ்வநாதர் தான்.
ம், வர வரேன். ஹனுமான் ஜெயந்தி கோயிலுக்கு வந்திருக்கலாம் அப்படிங்களா? பார்க்கலாம் சதீஷ் ப்ரோ, பா சாரி பார்க்கலாம் செல்வம் ப்ரோ பார்க்கலாம். ஹாய் தீனதயாளன், ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. தீனலா தயாளன் சகோ வணக்கம் வாங்க. Hi, how are you? ம், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள். தீனதயாளன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். கோபுரம் மட்டும் உயரமாக இருக்குமா சாமி?
சாமியெல்லாம் பார்த்தோம்.
ம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்
போகல.
இதுக்கு முன்னாடி
ம்.
பார்த்துருக்கீங்களா?
மதுரை இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி.
எனக்கு தெரிஞ்சு
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி.
எனக்கு தெரிஞ்சு இதாக பார்த்துருக்கிறது வந்து பார்த்து சாமின்னு பார்க்கறது நரசிங்க பெருமாளும் ஒன்று, திருப்பதியில் பார்த்துருக்கேன் பெருமாள், திருப்பதி பெருமாள் ரெண்டு,
சொல்லுங்கள். சிவன் கோயில் பார்த்துருக்கேன் வீரசாமத்தில்.
பெருமாள் கோவில், இன்னொரு பெருமாள் கோயில் திருக்கோவிலூரில் பார்த்துருக்கேன் பெருமாள் கோயில்.
திருவண்ணாமலை கோயில் பார்த்துருக்கேன்.
ம். அங்கே பேச வேண்டியது தானே. சாரி மன்னிக்கவும், கமெண்ட்ஸ் எதுவும் இல்லைன்றதுக்காக தான் அவங்கக்கிட்ட வந்து நான் டவுட் கேட்டுட்டு இருந்தேன். மற்றபடி எதுவும் இல்லைங்க. தீனதயாளன் சகோ வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள், ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு சொல்லுங்கள்.
சிவன்.
சிவகாசியில் பார்த்தீங்கன்னா மிக்க மகிழ்ச்சி. எதுக்குங்க மிக்க மகிழ்ச்சி? ரொம்ப thanks, மன்னிக்கவும். இங்கே வந்து கமெண்ட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்றதுக்காக தான் நான் வந்து எனக்கு தெரியாது, நான் வந்து அதிகமாக எந்த ஒரு கோவிலும் போய் பார்க்கல. அதனால் வந்து சரி செல்வம் ப்ரோ சொல்லிட்டு இருந்தாரா அனுமான் கோயில் வாங்க, அனுமான் ஜெயந்திக்கெலாம் சொல்லிட்டு இருந்தாரா, அதனால் வந்து.
செல்லுல பார். செல்லுல பா செல்லுல பார்க்க முடியாதா என்ன? செல்லுல பார்க்கறதுக்கும் நம்ம கோயில் வந்து அந்தந்த கோயில சாமிலாம் வந்து நேரில் பார்க்கறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லை சதீஷ் ப்ரோ? நீங்கள் மட்டும் போயிட்டு எல்லா கோயில் எல்லா சாமியும் பார்க்கலாம். நாங்கள் வந்து செல்லில் பார்த்துக்கணுமா? அதுக்கு நீங்கள் செல்லில் பார்த்துக்கலாம். ஐயப்பன் கோயில் சாமியும் செல்லில் போட்டால் வரப்போகுது, பார்த்துக்கலாம். அதுக்கு எதுக்கு நீங்கள் ஆறு நாள் டூரு விரதம் எல்லாம் எதுக்கு? எல்லாமே செல்லில் நீங்கள் பார்த்துக்கலாம் எல்லாமே. சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். ஆனந்த் சரண்யா அம்மா உங்களுடைய அத்தை பொண்ணு வந்திருக்காங்க. ஹாய் சிஸ்டர், வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஆனந்த் ப்ரோ சாப்பிட்டீங்களா? சரண்யா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? ரெண்டு பாப்பாங்களும் சாப்பிட்டாங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்மளோட சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். இல்லை சப்ஸ்கிரைப் தான் இருக்குதான்னு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் லைவுக்கு வரதே இல்லை, அதனால தான் கேட்குறேன். வீட்டில் அனைவரும் நலமா? கடலூர் வந்து எப்படி இருக்குது சொல்லுங்கள். ம் கடலூர் இல்லையா அவங்க? என்ன ஊர்? சரி, முத்து கிருஷ்ணாவரமா?
முத்து கிருஷ்ணாபுரம்.
முத்து கிருஷ்ணாவரம். என்ன சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? எது?